Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செல்லம்மா சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஆகாஷ் ஆர்த்தி பார்த்தீங்கன்னா குளத்துல தண்ணி எடுத்துருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மேகா வந்து அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆகாஷோட அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, உங்கள் பையன் வந்து இப்படியே கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஜானகி குடும்பத்தில் தான் வந்து பொண்ணு கிடைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே, அவன் சொன்னால் கேட்க மாட்டானா, ஒழுங்கா அவனை வந்து இழுத்துட்டு போங்க அடிச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, மேகா வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பி அவன் தண்ணி எடுக்கிறத காமிச்சு இவங்க அப்பா கோவப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஆளுங்களெல்லாம் விட்டு காரில் அனுப்பி என்ன பண்ணுறாங்கன்னா, ஆகாஷ் வந்து உனக்கு இது தேவையா, ஒழுங்கா என் கூடவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மிரட்டி காரில் அடித்து தூக்கி போட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் காரில் ஏறி உட்காந்துட்டு காரில் உட்காராம ரொம்ப வந்து அடம்பிடிச்சு வெளியில் ஏறி குதிக்கிற மாதிரியெல்லாம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. இவங்களும் வந்து அடக்கி உள்ளே கூட்டிகிட்டு போகிற மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் மீறி அவர் கார்லேருந்து எகிறி கீழே குதிச்சிட்டார் போல். குதிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அடிபடுற மாதிரி எல்லாம் காமிச்சிருக்கு. அதாவது கார் போய் ஒரு மரத்தில் மோதி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்து அடிபட்ட மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் அங்கே கோயிலில் ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. ஆர்த்தி தேடிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.